வேதம் சொல்லுகிறது, யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்னிலிருந்து ஐந்து வசனம் வரைக்கும், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால் இல்லாமல் உண்டாகவில்லை. இந்த வசனத்தை கவனிங்க, நாலாவது வசனத்தை கவனிங்க. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. கரங்களை தட்ட மாட்டீங்களா? என்னங்க, அந்த ஜீவன் மனுஷனுக்கு என்னவா இருக்கு? ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. எந்த ஒளிங்க? இயேசு என்கிறதான ஒளி எங்க பிரகாசிக்கிறது? இந்த உலகத்தில் இன்றைக்கும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கிறது. எதற்காக? இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. எதற்காக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது? எனக்கும் உங்களுக்கும் நல் வழியை காண்பிக்க, எனக்கும் உங்களுக்கும் பரிசுத்தமான வழியை காண்பிக்க, எனக்கும் உங்களுக்கும் ஜீவனின் வழியை காண்பிக்க, எனக்கும் உங்களுக்கும் சமாதானத்தின் வழியை காண்பிக்க, எனக்கும் உங்களுக்கும் பரிசுத்தமான வழியை காண்பிக்க அந்த ஒளி இன்றைக்கும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அதை மறக்க கூடாது நம்ம. அந்த ஒளி என்ன பண்ணிட்டு இருக்குங்க? பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒளி நம்மை பிரகாசிப்பிக்க செய்கிறது. இந்த மெய்யான ஒளி என்ன ஒளிங்க? ட்ரூ லைட். அதான போட்டிருக்கு, the true light, மெய்யான ஒளி, நிஜவாத ಬೆಳಕು. மெய்யான ஒளி என்னையும் அது பிரகாசித்து என்னையும் உங்களையும் பிரகாசிக்க செய்கிறதா இருக்கிறது. எனக்கு சரியான வழியை, போதனையை, வார்த்தைகளை கொடுத்து நடத்துகிறதா இருக்கிறது. ஆக இந்த ஒளியை போலவே நிறைய ஒளி வேடம் தரித்து வருகிறது இந்த உலகத்துல. என்ன கவனிங்க, வசனம் சொல்லுகிறது, ஒளியின் தூதன் அல்ல அவர். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. வசனம் சொல்லுகிறது, ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேடத்தை தரித்துக் கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே, அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாய் இருக்கும். இந்த உலகத்துல நான் தான் ஒளி. இங்க பாருங்க, கவனிங்க, என்னங்க? ஐ அம் the light. சொல்லலாமா இந்த வார்த்தைய? ஐ அம் the light. யார் லைட்டா? ஐ அம் த லைட்னு சொல்லி இன்னைக்கு நிறைய லைட் இருக்கு, நிறைய லைட் உருவாகிட்டு இருக்கு. தெரியல என்னென்ன லைட்டுங்களாம் இருக்குன்னு சொல்லி. நான் தான் லைட், நான் உனக்கு வெளிச்சத்தை காமிக்கிறேன் வாங்க, நான் உனக்கு வழியை காமிக்கிறேன் வாங்க. நான் ஒரு வழி காமிச்சேன்னா அந்த வழியில போலாம். ஒளியின் தூதனை போல சாத்தானும் இயேசுவை போல, அல்லது இயேசு ஒளியா இருக்கிறார்ல, அப்ப ஒளியின் தூதனை போல சாத்தானும் வந்து என்ன பண்றான்? ஒளியை காண்பிக்கிறான். அப்ப எது உண்மையான ஒளி, எது மெய்யான ஒளி, எது தவறான ஒளி, எது பொய்யான ஒளி, எது சாத்தானுடைய ஒளி என்பதை நானும் நீங்களும் அறிய மிக கவனமா இருக்கணும். சில பாஸ்டருங்களே ஒளி ஒளியா தான் இருக்கிறாங்க, ஒளியின் தூதனை வேஷத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாஸ்டர்னே சொல்ல முடியாது. நாம சாத்தான போல சாத்தானின் ஒளியின் தூதனை, வசனம் அழகா சொல்லுது, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்கிறான். நான் சொன்னேன்ல, பாவம் செய்யறதுக்கு செஞ்சுக்கப்பா, இப்ப அனுபவிக்காம எப்ப அனுபவிக்க போற, செஞ்சுக்கோ, கடவுள் தான் மன்னிக்கிறாரே, ஏழு எழுபது தடவை மன்னிக்கிறாரே. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அந்த மாதிரி யாருன்னா பேசினாங்கன்னா சாத்தானுடைய ஒளியின் தூதன் அவன். ஒளியின் தூதன் தான், ஒளி அல்ல. யாரும் ஒளி ஆக முடியாது இயேசுவை தவிர. மெய்யான ஒளி இயேசு மாத்திரம்தான். யாராவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட வந்து அனுபவி அனுபவி, செய்ய செய்ய, பார்த்துக்கலாம், மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாவத்தை செய்ய சொன்னா, அக்கிரமத்தை செய்ய சொன்னா, சிகரெட்டை குடிக்க சொன்னா, குடியை குடிக்க சொன்னா, அடிமைத்தனத்தில் இருக்க சொன்னா, போதை மருந்து எடுக்க சொன்ன மருந்தை எடுக்க சொன்னா, போதை பொருளை எடுக்க சொன்னா, தயவு செய்து தயவு செய்து அதற்கு பின்னாடி நீங்க போய், வாலிப பிள்ளைகளே, அதுக்கு பின்னாடி நீங்க போய் உங்க வாழ்க்கையை நீங்க நாசமாக்கி கொள்ளாதீங்க. வேதம் ஆண்டவரை குறித்து சொல்லுகிறது. யோவான் ஒன்று எட்டுல எட்டு ஒன்பதுல, அந்த ஒளி, அவன் அந்த ஒளி அல்ல, அதாவது யோவானை குறித்து சொல்லுகிறது, அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கவே சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருக்கிறான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று வேதம் சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர், இங்க கவனிங்க, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலுல வசனம் சொல்கிறது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருள் இருட்டுல இருக்கிறவங்க கூட உனக்கு என்னப்பா வேலை? அந்தகாரத்துல நடக்கிறவங்க கூட உனக்கு என்னப்பா வேலை? அநீதியை செய்கிறவர்களுக்கு கூட உங்களுக்கு என்ன வேலை? பாவத்தை செய்கிறவர்களுக்கு பாவத்தை செய்கிறவர்களுக்கு கூட உங்களுக்கு என்ன வேலை? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? நமக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. நாம் இயேசு என்கிற மெய்யான ஒளி, I am the light of the world, நானே இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர், நானே இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர், அவரை நாம் பின்பற்றி நடக்கும்போது ஆண்டவர் என்னையும் உங்களையும் பிரமாதமான ஒரு வாழ்க்கைக்கு நேராக, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நேராக நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆக.